இனிமேல் வாழ்க்கையில் விமான நிலையங்களில் செய்தியாளர் சந்திப்பு கொடுக்க மாட்டேன் என கோவை விமான நிலையத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை டெல்லியிலிருந்து இன்று பிற்பகல் விமானம் மூலம் கோவை வந்தார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர் சந்திப்பிற்காக பத்திரிகையாளர்கள் காத்திருந்தனர். ஆனால் பத்திரிகையாளர்கள் சந்திப்பை தவிர்த்தபடி அண்ணாமலை காருக்கு சென்றார். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையிடம் செய்தியாளர் சந்திப்புக்கு அழைப்பு விடுக்கப்பட்ட போது கட்சி அலுவலகத்தில் பேட்டி கொடுப்போம், விமான நிலையத்தில் வேண்டாம் என தெரிவித்தார். மாவட்ட தலைவர் இதற்கான ஷெட்யூலை கொடுப்பார் என கூறிய அவர், இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு முன்பாகவே முறையாக பத்திரிகையாளர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்படும் எனவும் தெரிவித்தார். விமான நிலையத்திலிருந்து இறங்கும் நேரத்தில் சில விஷயங்கள் நடந்திருக்கும், அது நமக்கு தெரியாமல் போயிருக்கும் என கூறிய அவர், தினமும் மாலை கட்சி அலுவலகத்திலிருந்து பத்திரிகையாளர்களுக்கு அறிக்கை வந்துவிடும் எனவும் கூறினார். பத்திரிகையாளர்கள் தொடர்ந்து வற்புறுத்தவே சற்று கட்டாயமாக பேசிய அண்ணாமலை, இனிமேல் லைஃபில் ஏர்போர்ட்டில் பேச மாட்டேன் என தெரிவித்தார். இனிமேல் எல்லாவற்றையும் முறைப்படுத்த நடவடிக்கைகள் எடுக்கப் போகிறோம் என தெரிவித்த அவர், இனி எல்லா சந்திப்புகளும் அப்படித்தான் நடக்கும் எனவும் கூறினார். பாத்ரூம் போகும்போதும் வெளியில் வரும்போதும் எல்லாம் பேச மாட்டோம் என குறிப்பிட்ட அவர், கோவையில் இனிமேல் கட்சி அலுவலகத்தில் மட்டும்தான் செய்தியாளர் சந்திப்பு இருக்கும் எனவும் தெரிவித்தார். எல்லா பிரஸ் மீட்டுகளும் இனிமேல் இப்படிதான் நடக்கும் எனவும் அண்ணாமலை கூறினார். தினமும் மூன்று முதல் நான்கு முறை செய்தியாளர்களை சந்தித்து பேசும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை இனிமேல் அவற்றை முறைப்படுத்தப் போவதாக தெரிவித்திருப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது.